ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முல்லைப்பூ செடி பற்றி தான். இப்போ நாங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா முல்லைப்பூ. நாங்கள் முதல்ல கடையில் தான் முல்லைப்பூ வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு வீட்டில் வளர்க்குறான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் முல்லைப்பூ செடி வளர்க்க ஆரம்பித்தோம். இதுக்கு இயற்கையான உரம் தான் நாங்கள் போட்டோம். வளர்த்த கொஞ்சம் மாதத்துலேயே எங்களுக்கு நிறையா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு கடையில் வாங்குகிற பூவை விட வீட்டில் வளர்ந்த அந்த பூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப வாசமாகவும் இருந்துச்சு. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வளர்த்த செடியில் இவ்வளோ பூ பூத்திருக்கே அப்படின்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அதனால் இப்போ நாங்கள் கடையில் வாங்குறதே கிடையாது. வீட்டில் வளர்க்குற இந்த பூவை தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வாசமும் கடையில் வாங்குகிற பூவை விட ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. முதல்ல வருமானு எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் இயற்கையான உரம் எல்லாம் நாங்கள் பயன்படுத்தினோம். அதுக்கப்புறம் நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கடையிலலாம் பூ வாங்குறதுக்கு பதிலாக இப்படி வீட்டில் வந்து செடியெல்லாம் வளர்த்து பூ பூக்கிறத பார்த்துன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுவும் முல்லைப்பூ வந்து ரொம்ப வாசமாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வளர்ந்த முல்லைப்பூ செடி இதுதான். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி முல்லைப்பூ செடி வளர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா முல்லைப்பூவையும் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் முல்லைப்பூ செடி வளர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.